வெற்றி பெற்ற காலையில விழா மேடை கொண்டு வந்து பரிசை பெற்று செல்லும்படி அன்போடு அழைக்கின்றோம். வாங்க வாங்க, மாடுகளை கொண்டாங்க. மாலை தம்பி, மாலை கோயிலுக்கு காளியம்மன் மற்றும் கருப்பசாமி கோவில் நாற்பத்தெட்டாவது மண்டல பூஜை விழா முன்னிட்டு தேவர் இளைஞர் இளைஞரணி சார்பாக நடந்து முடிகின்ற மாபெரும் மாட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு தட்டி சென்ற காளைகள் வெற்றிமாறன் வினிஷ்முத்து செக்காரக்குடி, கருப்பசாமி பாண்டியன் நாகப்பட்டி. வாங்க முருகா, முருகா என்ன என்ன தான் தலைவர் வாடகை. வெற்றிமாறன் வினிஷ்முத்து செக்காரக்குடி, கருப்பசாமி பாண்டியன் நாகப்பட்டி முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள். அந்த பரிசை வழங்குபவர் சப்பானி முன்னாள் பைனான்சியர் காடமங்கலம். போட்டாடுங்கப்பா. சப்பா இந்த மாபெரும் மாட்டு வண்டி போட்டி பரிசு வழங்குகின்ற எம் சப்பானி முத்து பைனான்சியர் காடமங்கலம் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக சாலை அளிக்கப்படுகிறது. இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் கொல்லக்குடி காளியம்மை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. அந்த பரிசு ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்தை வழங்குவர் கே அழகர்சாமி தேவர் நினைவாக ஆனா முத்து முரு முத்து முருகேச பாண்டியன் அவர்கள், வழக்கறிஞர், மதுரை மாவட்ட துணை ஆட்சியர், காடமங்கலம் இருப்பு மதுரை. பரிசு கொடுக்க போடுங்க. ஆர்ஜிஆர் சித்திரங்குடி இரண்டாம் பரிசை தட்டி சென்ற பரிசு அப்ப நீ கவனிக்கலையப்பா. இருபத்தி ஐயாயிரத்தை வழங்குவர் கே அழகர்சாமி தேவர் நினைவாக ஆனா முத்து முருகேச பாண்டியன் வழக்கறிஞர் அவர்கள், மதுரை மாவட்ட துணை ஆட்சியர், காடமங்கலம் இருப்பு மதுரை. மூன்றாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் மதுரை மாவட்டம் நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வர் நினைவாக சின்ன வேளமாள் பறவை. அந்த பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி துணை வழங்குபவர் ஆர் மும்மூர்த்தி அங்காளம்மை காடமங்கலம். வாயதாண்ட கொடுங்க, கொடுக்குறவங்களுக்கு சாலை போடுங்க. அப்படியா?
இங்கிட்டு பாரு சேரம், இங்கிட்டு பாரு சேரம்.
கிழக்காம பாருங்க, கிழக்காம பாருங்க. பரிசு குருக்கள் போட்டாச்சா? நான்காம் பரிசை தட்டி சென்ற காளைகள் லட்சுமணன் குறுக்கு சாலை, மாரிச்செல்வி துப்பாசிப்பட்டி நகர திமுக செயலாளர் குறுக்கு சாலை. அந்த பரிசை வழங்குவோர் ரி கே எம் கலையரசு அவர்கள், காடமங்கலம் இருப்பு பெருநாளி. வாங்க லட்சுமண,
வாங்க, அவருக்கு போட்டு விடுங்க.
குறுக்கு சாலை நகர திமுக செயலாளர் லட்சுமணன் வாங்க வாங்க, பரிசு கொடுங்க தம்பி. நம்மள கொடுங்கயா, போடுங்க போடுங்க. மாரிச்செல்வி துப்பாசிப்பட்டி லட்சுமணன் குறுக்கு சாலை. ரைட். என்னாச்சு என்னாச்சு? பொறுமை.
இப்போ கப்பை கொடுத்துருவா.
இந்த அந்த பரிசு சின்ன
ஆ நாலு கப்பு இருக்கா?
கொடி வாங்க. ஆமா ஆமா,
வெற்றிமாறன் என்னது வெற்றிமாறன் முனிசுமுத்து செக்காரக்குடி கருப்புசாமி பாண்டிய நாகப்பட்டி வாங்க, அந்த கப்பை வழங்குவார்.
உங்களுக்கு தான் தெரியும். அதான் கொடி யார் வாங்குனதுன்னு சொல்லுங்க, அதை சொல்லுங்க. கொடி கொடு வாங்கியது யாரு?
சின்ன மாட்டில் கொடி வாங்கினது மயிலா? சின்ன மாட்டில் கொடி வாங்கினது மயில். கொடி கொடுத்தது வெற்றிமாறன் முனிசுமுத்து செக்காரக்குடி கருப்புசாமி பாண்டிய நாகப்பட்டி சிங்கிரெட்டி முருகன். ரெண்டு ரூபாப்பா முருகா இந்த வந்தது. அந்த பரிசை வழங்குவார் யாரு?
போஸ்.
போஸ் சசிகுமார் அவர்கள், எம்எஸ்சி kadamangalam இருப்பு பெருநாளி வெற்றி கோப்பை வழங்குவார்.
யார் யார்
வாங்க மயில் வாப்பா. ஏ சாப்பிட யாராவது கொடுக்காங்க.
மயில் வாப்பா தம்பி வாப்பா.
ஏ பின்னாடி பெரிய கப்பு எடுங்க. ஒரு பெரிய கப்பு ஒரு விளக்கு. மாட்டு மாட்டு அது மாட்டு ஓனருக்கு.
சீனியாரிட்டி வருஷப்படி கொடுங்க. போனது
ஆமா, இதுக்கு ஓனர். இது சாரதி சாரதி.
இது குத்துவிளக்கு கொடி பரிசு. குத்துவிளக்கு
எது கொடி பெருசு?
ஆமா, கொடி பெருசு மாட்டு உரிமையாளருக்கு, இது சாரதிக்கு.
குத்து விளக்கு அங்கே இருக்கா? குத்து விளக்கு அங்கே இங்கே ரெண்டு ரெண்டு இருக்கா? ரெண்டு இருக்கா குத்து விளக்கு? அவர்கிட்ட கொடுங்க ஒன்று.
ஏய், கொடி வாங்குறதுக்கு உரிமையாளர் இருக்கா?
ஆமா, உரிமையாளருக்குதே ரெண்டு கப்பு. புரியுதா? அவர் கொண்டு இப்ப சின்ன மாட்டுக்கு ஒண்ணு.
சின்ன மாடு கொடி வாங்கின அவருக்கு கொடி கொடுத்தவர் முதல் பரிசை தட்டி சென்றது.
ஆ, கொடி கொடுத்தவருக்கு ஒண்ணு கொடுங்க. ஆமா, ஓட்டாளிக்கு.
ஆமா, ஓட்டாளி கொடுங்க.
ஆமா, குத்து இன்னொரு குத்து விளக்கு அவருக்கு அண்ணன் சின்ன
சிங்கிள்வெட்டி முருகன் ஓட்டு சாரதி. ஆ போட்டோ எடுங்கப்பா.
போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
ஆ
துண்டை போட்டு விடுங்க.
கொடி வாங்குனதுக்கு கப்பு உண்டா?
அது மாட்டு உரிமையாளருக்கு.
அது உரிமையாளர் கூப்பிடு.
ஆமா, இப்ப இந்த வாசி பாப்பீங்கள.
வெற்றி பெற்ற மாட்டின் உரிமை கருப்புசாமி பாண்டிய நாகப்பட்டி.
மயில் மயில்
அதான் குத்துவிளக்கு வாங்கிட்டு போயிட்டாரு.
மாட்டு உரிமையாளர் வரணும்.
மயில் ஏ தலைவர் என்ன வாணே,
இவரே இவர் கொடுத்தவர் மாமா. வாங்கினவர்
அவர்கிட்டே கொடுங்க, அவர்கிட்டே ரெண்டு கூட்டணி ஐயா கொடுங்க.
ஒரு கப்பை கொடுத்து விடுங்க.
ஒரு கப்பை பெரிய கப்பை கொடுங்க.
ஏ மயில் மாட்டு உரிமையாளர்,
வெற்றி கோப்பை
மாட்டு உரிமையாளர் கொடி வாங்கினது கார்த்தி வர.
கார்த்தி வாங்க. ஜெகவீரபுரம் கார்த்தி. அவருக்கு என்ன இருக்கு? என்ன இருக்கு
ரெண்டாவது மாட்டு கொடி வாங்கின மாட்டு.
ஏய் மயில் ஓட்டுற உரிமையாளர் யாரு? அவர் கூப்பிடு.
வர்றாப்புல இருங்க.
அவருக்கு? என்ன கொடி பரிசு தான். குத்துவிளக்கு கொடுத்தாச்சு.
அது சாரதிக்குடா, இது உரிமையாளருக்குடா.
முதல் கொடி வாங்கிய சாரதி மயில் அவர்களுக்கு வெற்றி கோப்பை.
வேண்டா.
முதல் கொடி வாங்கினது.
கொடி வாங்கினவரா?
ஆமா,
ஆமா, குத்துவிளக்கு வாங்கிட்டு போயிட்டாரு. சின்ன மாடு ரெண்டாவது கப்பு இருக்கா? திருநாவுக்கரசு ஆப்பனூர் அந்த பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் ஏ திரைக்கண்ணு துரைக்கண்ணு தேவர் முனியம்மாள் நினைவாக அங்குச்சாமி தேவர் பாண்டியம்மாள்,
அவருக்கு ஒரு பொண்ணாடி,
மதுரை இருப்பு. வாங்க செப்பாளம் செய்வோம். இதை முடிச்சுக்கோ. போட்டோ எடுங்கப்பா, போட்டோ எடுங்கப்பா.
அவருக்கு ஒண்ணு போடு.
இரண்டாம் பரிசு தட்டி சென்ற காளைகள் பூஞ்சிட்டு வண்டி போடி மங்கரேக்கரசி மங்கையர்கரசி வெள்ளாரம் கயல்சீரி கட்சியை திராயரம் எஸ் ஆர் எஸ் முத்துமுகமாயி ஆப்பனூர் வாங்க.
ரெண்டு லாக் ஆச்சு. எந்த ரெண்டாவது வருஷம் அண்ணே, அது நீங்களே ஒரு ஆயிரம் ரூபா எடுத்துக்கோங்க.
அந்த பரிசை பெறுபவர் அவர் கையில வாங்கிக்கோங்க.
கொடுங்க, அவர் கொடுப்பாரு.
குருசாமி தேவர் நினைவாக பி நேதாஜி மணிகண்டன் முருகமணி கணேஷ் kadamangalam வாங்க.
நீங்களே எடுத்துக்கோங்க.
அவரே கொடுக்கட்டும், அவரே கொடுக்கட்டும்.
சாலு வாங்க.
சால்வை போடுங்க, பரிசு கொடுக்கணும் போடுங்க.
அந்த அந்த காசு வாங்கினவர் வாங்கிட்டு போவார்.
அதே போல் மூன்றாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் மாரீஸ்வரி லெக்கம்பட்டி, மாரீஸ்வரி லெக்கம்பட்டி.
சங்கத்துல
சங்க நிர்வாகி ஒரு ஆள் வாங்கப்பா.
சங்க சங்க
சங்கத்துல கட்டிக்கிறாங்க.
யாரா நீ? நீங்க தான் சரிதா? சங்க நிர்வாகி ராஜலிங்கம்.
அந்த டெபாசிட் கார்டு
டெபாசிட் காசு வாங்கிட்டு போயிட்டாங்கய்யா. அதோட சேர்த்து
ஓட்டாளி கருப்புத்துறை விழா மேடைக்கு ஒரு அன்பு அழைக்கின்றோம். மங்கே மாரீஸ்வரி லெக்கம்பட்டி வாங்கப்பா. மூன்றாம் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்றை வழங்குவர் பி தங்கவேல் தேவர் நினைவாக பி டி கணபதி பைனான்சியர் kadamangalam இருப்பு மதுரை வாங்க. ஓட்டாளி கருப்புத்துறை தம்பி உன்னை மேடை கூப்பிடுறாப்பா. ஊருக்கு போயிட்டு ஓட்டாளி கருப்புத்துறை மேடை காப்பா தம்பி, கொஞ்சம் வேற ஒண்ணும் இல்லை, உன் சொந்தக்காரர் இருக்கா கூப்பிடுறாரு. கருப்புத்துறை மேடை காப்பா தம்பி கருப்புத்துறை. நான்காம் பரிசு ஸ்ரீ காத்தராஜ முதனை R V Murugan Achankulam R V R Murugan. அந்த பரிசு ரூபாய் ஐயா துணை வழங்குவர் தெய்வ திருவி சக்கரத்தேவர் எஸ் ரத்னம்மாள் நினைவாக எஸ் முருகன் kadamangalam. பூஜிட்டு வண்டி போட்டில கொடி வாங்கின சாரதி சகமானம் செல்வம். மாட்டு ஓனர் வாங்க, மாட்டு உரிமையாளர் ஏபிஆர் திருநா ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் மாட்டு உரிமையாளர் சாரதி
ஏய் மணி, இங்கிட்டு பாரு மணி.
கருப்புத்தரம் வந்துட்டாரு. என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? என்ன என்ன செய்ய முடியும்?
சரி, அவர் சிறப்பு பரிசு கொடுக்காரு.
கருப்பு கருப்புத்துறைக்கு சாரதிக்கு தம்பி kadamangalam அவர் பேர் அவரு அங்குசாமி தேவர் அவர்கள் சிறப்பு பரிசு ஐநூறு ரூபா.
பாராட்டு மாப்பிள்ளை பாராட்டு.
சரி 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 ஆர்விஆர் முருகன் வாங்கிக்கப்பா. சரி, ஏபிஆர் திருநாவுக்கரசு மாட்டு உரிமையாளர் மேடைக்கு வாங்க.
அந்த ஆயிரம் அது கொடுங்க, நான் சேர்த்துக்கிறேன்.
ஆயிரம் தான்
கமிட்டில கமிட்டி
சங்க ரூபாயும் கொடுத்து விட்டுருங்க, சங்கத்து ரூபாயும் கொடுத்து விட்டுருங்க.
அந்த ரோட்ல தப்புன்னு கொடுத்தாச்சு.
செந்துரா ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுத்து விட்டுருங்க. ரைட், யாரு யாரு
ஏய், டெபாசிட் வாங்கிட்டு போயிட்டாரு, இதையும் சேர்த்து
நீ சங்கத்துக்கு கொடுத்துருப்பா. ஆர்ஜிஆர் யார்கிட்ட கொடுத்து யார்கிட்ட கொடுத்தா சரி, சங்க நிர்வாகி யார்கிட்ட சரி, திரு குத்துவருக்கு ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் சாரதி. கொடி வாங்கின செல்வம் ஓனர் வாங்க. கொடி வாங்கின ஓனர் தான் நீங்க. ஓனர் கப்பு கப்பை கொடுங்க.
சாரதி
உரிமையாளருக்கு வெற்றி கோப்பை வழங்கப்படுது. வெற்றி கோப்பை நீ செல்வம் சக்கமான குத்துவிளக்கு வாங்கிக்கோ. கொடி பரிசு சக்கமான செல்வம் குத்து விளக்கு பரிசு. கொடி கொடுத்தது கொடுத்த சாரதி ஏபிஆர் திருநாவுக்கரசு கருப்புத்துறை மரபு கருப்புத்துறை. தம்பி இதுதானே ஓட்டத்துல இருக்க வாப்பா.
குத்துவிளக்கு வாங்கி அவர் ஏய் செல்வனே,
ஏ செல்வ ஓட்டில் மாட்டு உரிமையாளர் கொடுப்பா.
செல்வம் சக்கமான செல்வம் சக்கமான செல்வம் ஓட்ட மாட்டுக்கு கப்பு. மாரிசேரி லக்கம்பட்டி வெள்ளமரிச்சாம்பட்டி மாமா இந்த மாட்டு வண்டி போட்டிக்கு பஞ்சாயத்தார வந்திருக்கின்ற ஒண்ணு என்ன பின்னால உட்காந்துருக்காரு மாமா செல்லப்பாண்டி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக சாலை அளிக்கப்படுகிறது. வேற யாரு வேற யாரு?
பாண்டியன்.
இந்த பந்தயத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்த விளாத்திகுளம் பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை கௌரவிக்கப்படுகிறது.